அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் விரிவாக ஆய்வு செய்யலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை பார்ப்போம். Array Technologies, ticker A R R Y. இந்த மதிப்பாய்வு செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் ARRY Technologies ஐஎன்சி துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி எக்விப்மெண்ட் ஒப்பீட்டில் இருபத்தேழு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகள். ARRY Technologies நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். ARRY Technologies மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். ARRY Technologies முப்பத்தாறு புள்ளி ஆறு சதவீத மாற்றத்தை காட்டியது. இருபத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ARRY Technologies ஒரு டாலர் முப்பத்தேழு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. நூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு நூற்று எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முப்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு ARRY Technologies பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் இருபது ஆறு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் பதினொன்று ஆறு பில்லியன் டாலர்கள். இருப்புநிலை மூலதன்மயமாக்கலுக்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் நூற்று தொன்னூறு சதவீதத்தை கொண்டுள்ளது.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஐம்பத்தொன்று புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் இருநூற்று அறுபத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நூற்று முப்பத்திரண்டு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி ஒன்று. துணைப்பிரிவு நான்கு இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து நூற்று எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை விளிம்பு மைனஸ் இருபத்திரண்டு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஏழு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு நான்கு ஏழு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஒன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபம் கழித்தல் இருபத்தாறு பூஜ்ஜியம் நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி இருபத்தைந்து ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு ஆயிரத்து நூற்று நாற்பத்தேழு டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் முன்னூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு இருபத்தைந்து புள்ளி ஆறு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தி நான்கு சதவீத அளவை காட்டுகிறது. ARRY Technologies ஐஎன்சி துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தாறு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் ஒன்பது டாலர் இரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் ஒன்பது டாலர் பத்து சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்வோம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டின் விளைவாக ARRY Technologies ஐஎன்சி தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு ஒன்பது டாலர் ஒரு சென்ட் என்ற விலையில் விற்பனை ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் ஆகஸ்ட் ஐந்து முதல் மூன்று வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் அக்டோபர் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஜிஜிஏஎல் முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.